அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. ஏப்ரல் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ரெண்டு தேதியிலையும் தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குது. இந்த ரெண்டு நாள்லையும் எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு மற்றும் பரிகாரம் செஞ்சால் பணம் பெருகும் என்பது குறித்து ஏற்கனவே மூன்று வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எத்தனை வேலை இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அஞ்சு பொருளை ஒன்று சேர்த்தி வைங்க, கண்டிப்பாக வந்து வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கும்னு சொல்லியிருந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். சாதாரண நாட்களில் செய்யறதை விட இது போல் சில விசேஷமான நாட்களில் செய்யும்போது அதி அற்புதமான பலன்களை தரக்கூடியது. அதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. எந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ வசதிப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த பதிவில் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். ஏன்னா தேய்பிறை பஞ்சமி அப்படின்னாவே நம்முடைய தீராத கடன் பிரச்சனை, அதாவது கழுத்தை நெருகும் கடன் பிரச்சனை தீர்வதற்கு, கவலைகள் தீர்வதற்கு, ஏதாவது வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அதில் நம்ம பக்கம் தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் நீங்கள் வாராகி அம்மனை கோவிலுக்கு சென்று வழிபட்டாலும் சரி, வீட்டிலேயே வழிபட்டாலும் சரி, அத்தனை அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு ஐந்து தேய்பிறை பஞ்சமிக்கு நான் உங்களுக்கு வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வைக்கிறேன், எனக்கு இந்த குறிப்பிட்ட வேலையை முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைங்க. தொடர்ந்து தேய்பிறை பஞ்சமி நாளில் மட்டும் நீங்கள் தேங்காய் தீபம் வீட்லேயோ இல்லை கோவிலையோ போய் ஏற்றுங்க. கண்டிப்பாக ஒரு மூன்றாவது நான்காவது தேய்பிறை பஞ்சமிக்குள்ளாரையே உங்களுக்கு அந்த காரியம் வந்து நடந்துடும். ஒரு சிலருக்கு முதல் தேய்பிறை பஞ்சமிலேயே வந்துட்டு கூட தீர்ந்துருக்குது. அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் அது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கோரிக்கை அப்படி நிறைவேறினதும் சரி நம்ம விட்டுறலாம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் அஞ்சு தேய்பிறை பஞ்சமிக்கு ஏற்றுறேன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதனால நீங்கள் அந்த அஞ்சையும் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும். உங்கள் கோரிக்கை நிறைவேறினாலும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒரு விடிவு காலமே கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி வந்துட்டு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களை கை தூக்கி விடுவதற்கு வாராகி அன்னையே ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவாங்க. அடுத்து நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் இந்த அசைவம் செய்யறது சாப்பிட்றது இது குறித்து சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கும் வகையில் நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஏன்னா தொடர்ந்து வந்து நம்முடைய சகோதரிகள் இந்த மாதிரி கேள்வி தான் கேட்குறாங்க. நாங்கள் மட்டும் சாப்பிடாம இருந்து பூஜை பண்ணிக்கலாமா, இல்லை சா சாப்பிட்டுட்டு தலைக்கு குளிச்சுட்டு பூஜை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கெல்லாம் பதில் தரும் வகையில் தான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். மேலும் பார்த்திங்கன்னா தேங்காய் தீபம் ஏற்றின பிறகு அந்த தேங்காயை என்ன பண்ணணும், அந்த பச்சரிசி என்ன பண்ணணுன்ட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கும் வந்து அந்த வீடியோலேயே நான் பதில் வந்து சொல்லியிருக்கிறேன். இல்லைனாலும் இந்த தேங்காய் தீபம் எப்படி ஏற்றணுங்கிறதுக்காகவே தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கிறேன். அதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த சந்தேகமே வராது. இதோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க.
இந்த பதிவும் கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்குண்டான ஒரு பதிவு தாங்க. இப்போ நம்ம வாராகி அம்மனுக்கு வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, கோவிலில் வழிபாடு செஞ்சாலும் சரி, இந்த மூன்று பொருளை ஏதாவது ஒன்றை நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை கடல் அளவு இருந்தாலும் சிறு பனி போல கரைஞ்சு போகும். எப்படிடா இப்படி ஒரு அதிசயம் நடந்துச்சு, இந்த கடனெல்லாம் சீக்கிரமாக முடியாதுன்னு நினச்சோமே, இவ்வளோ சீக்கிரம் கட்டி முடிச்சிட்டுமே, எப்படி இப்படியெல்லாம் நடந்துச்சு, எப்படி இந்த அதிசயம் நடந்துச்சுன்ட்டு நீங்களே வாயடிச்சு போவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு முறையை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே தான் ஏற்றுவீங்க. ஏன்னா எப்போவுமே வாராகியம்மன் வழிபாடுங்கிறது மாலை ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளே செய்யும்போது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு செய்யும்போது இன்னும் அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா அந்த எட்டு டு ஒன்பதுங்கிறது வாராகி அன்னை நம்மிடம் பேசக்கூடிய நேரம், நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு நேரம்னே சொல்லலாம். அந்த நேரத்துலையும் கூட நீங்கள் செய்யலாம். அந்த நேரத்தை தவற விட்டவங்க மட்டும் பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா இது ரெண்டுமே மட்டும்தான் ரொம்ப பவர்ஃபுல்லான நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இது ரெண்டில் ஏதாவது ஒரு நேரத்தில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணுங்கள். இப்போ ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறவங்க மாலை வேளையிலேயே பண்ணுங்கள். திங்கட்கிழமை பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளேயே பண்ணிவிடுங்க. ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பஞ்சமி திதி முடிஞ்சிருது. இப்போ பஞ்சமினாவே அஞ்சு தீபம் வந்து எரியணும், இல்லைன்னா ஐந்து சுடர் விட்டு எரியக்கூடிய ஒரு அகல் விளக்கோ இல்லை குத்து விளக்கையோ நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் சொல்கிற மூணு பொருளில் நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு பொருளை தேர்வு செஞ்சு அந்த விளக்கில் போட்டிங்கன்னாலும் சரி, கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை காணாமல் போகும். இப்போ வந்து நாங்கள் அஞ்சு முக அகல் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு விளக்குலேயே வந்துட்டு போடுங்க. இல்லை அஞ்சு தனித்தனி அகல் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு அகல் விளக்கில் நான் சொல்கிற பொருளை போடுங்க. இல்லை நீங்கள் சொல்கிற மூணு பொருளையுமே நாங்கள் போடலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக போடலாம். மூணு என்ன ஐந்து பொருட்கள் சொல்கிறேன். ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொன்றுன்னு கூட நீங்கள் வந்துட்டு போடலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் தேங்காய் தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, இப்போ தேங்காயை சரிபாதியாக உடச்சி இந்த பக்கம் ஒரு மூடி இந்த பக்கம் ஒரு மூடின்னு வரும். அந்த தேங்காயில் கூட நான் சொல்கிற பொருளை நீங்கள் போட்டு ஏற்றுவது அதி அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். சரி, என்ன அந்த பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு தான். மிளகு இருக்குது இல்லையா, மிளகுங்கிறது ஒரு காரத்தன்மை மிகுந்த பொருள்னே சொல்லலாம். மேலும் எல்லா விதமான கடன் பிரச்சனை பரிகாரத்திலும் முதலிடம் பிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகு தான். நம்ம வாழ்க்கையில் தேவையில்லாத காரம்ங்கிறது தான் இந்த கடன் சுமை. இது நம்ம விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மிளகை நம்ம பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது, எரிப்பது, இது மாதிரிலாம் செய்யும்போது சீக்கிரமாகவே நம்முடைய கடன் பிரச்சனை வந்து தீரும். இப்போ இந்த மிளகை நீங்கள் இந்த தேங்காய் முடியில் மூணு, அந்த தேங்காய் முடியில் மூணு, அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இல்லை அகல் விளக்கில் தான் நாங்கள் போடுறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஐந்து மிளகு வந்து போட்டுக்கோங்க. இல்லை நாங்கள் ஒவ்வொரு அகல் விளக்கு அஞ்சு ஏற்றுறோம் அப்படிங்கும்போது ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொன்றா வந்து நீங்கள் அஞ்சு கூட போட்டுக்கலாம்.
அடுத்து இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. எப்படி இந்த மிளகு சக்தி வாய்ந்த பொருள்னு சொன்னோம், அதே அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த கிராம்பு. அதுவும் கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு, வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை நீக்குவதற்கெல்லாம் இந்த கிராம்பு அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு உதவி செய்யும்னு சொல்லலாம். முழு கிராம்பாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி கிராம்பாக பார்த்து எடுத்துக்கணும். இதையும் அப்படி தான் நீங்கள் தேங்காய் தீபத்தில் ஏற்றும் போது இதில் ஒன்று அதில் ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. அகல் விளக்கில் போடுற மாதிரி இருந்தால் ஏதாவது ஒரு அகல் விளக்கில் ஒன்றுங்கிற எண்ணிக்கையில் போட்டிங்கனாலுமே போதும். அஞ்சு முக அகல் விளக்கு ஏற்றுறீங்கனாலும் அதுலேயும் வந்துட்டு நீங்கள் ஒன்று போட்டிங்க அப்படின்னாவே போதும். அடுத்து இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. இந்த வெண்கடுகு வீட்டில் உள்ள அத்தனை எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்குவதோடு நமக்கு எதிராக யாராவது ஏதாவது சதி பண்ணுறாங்க, ஏதாவது பிரச்சனையை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னாலும் அதையெல்லாம் தகர்த்தெறியக்கூடிய சக்தி வாய்ந்த பொருள்னு பார்க்கும்போது இந்த வெண்கடுகை வந்து சொல்லலாம். இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு, வீட்டில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளை நீக்குவதற்கு, ஏவல் பில்லி சூன்யம் இது மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கும் இந்த வெண்கடுகுங்கிறது அதி அற்புதமாக வந்து நமக்கு உதவும். அதனால் இந்த வெண்கடுகையும் கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இந்த அகல் விளக்கில் போட்டு ஏற்றலாம். தேங்காய் தீபத்துலேயும் கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு போடலாம். சரி, இந்த பொருட்களை எல்லாம் நாங்கள் போட்டு தீபம் ஏற்றிட்டோம். அதன் பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொருட்களை எல்லாம் வந்துட்டு நீங்கள் விளக்கு குளிரும் சமயத்தில் தூக்கி போட்டுருங்க. கால்படாத இடத்துல போட்டுட்டு இப்போ நீங்கள் தேங்காய் வந்து சுத்தமாக கழுவிட்டு சைவ சமையலுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மூணு பொருட்கள் வந்து கடன் பிரச்சனை தீர்ப்பதற்குன்னு சொல்லிட்டேன். நான் இப்போ வீடியோவோட ஸ்டார்டிங்கில் என்ன சொன்னேன், அஞ்சு பொருள் கூட சொல்கிறேன், நீங்கள் பணவரவுக்கும் பண்ணுங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதில் ரெண்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அஞ்சு அகல் விளக்கு ஏற்றுறீங்கன்னா மூணில் வந்து கடன் பிரச்சனை தீர்வதற்காக வெண்கடுகு கொஞ்சம், கிராம்பு ஒன்று, மிளகு ஒன்று அப்படின்னு போட்டுக்கோங்க. இன்னும் இருக்கிற ரெண்டு விளக்கில் ஒன்றில் ஏலக்காய் போடுங்க, ஒன்றில் வந்துட்டு பச்சை கற்பூரம் போடுங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவை அதிகரிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பொருட்கள். அப்போ நம்மளுக்கு ஒரே நேரத்திலேயே கடன் பிரச்சனையும் வந்து தீரும், பணமும் வந்து சேரும். இப்போ இது வந்து கம்பல்சரி கிடையாது. நீங்கள் இந்த கடன் பிரச்சனை தீர்ப்பதுக்கு மட்டும் நாங்கள் செஞ்சுக்கிறோன்னாலும் தாராளமாக செய்யுங்க, இல்லை பணவரவுக்கு மட்டும் செஞ்சுக்கிறோன்னாலும் செய்யுங்க. ஆனால் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் நீங்கள் வரக்கூடிய இந்த நாளில் இப்படி செஞ்சு பலனடைய முடியும். அதுக்காக தான் நான் வந்துட்டு சொல்கிறேன். இந்த முறையை நீங்கள் இந்த சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமின்ட்டு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாத தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கும் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது காணாமல் போயிடும், இருந்த சுவடே இல்லாமல் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.